بسم الله الرحمن الرحيم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة السلام والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك لهم إن الله خبير بما يصنعون பலவற்ற அருளாவின் நிகரில்லா அன்புடையும் அல்லாஹுவின் பயிரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் கண்மணி அவர்கள் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்று சேர்த்துமாக எல்லாம் இன்றைய தினம் நாம் ஓதியை கேட்ட அனைத்து நிறைவான கூறி அல்லாவுடன் முடிவான முழுமையான பூர்ணமான உடல் சுகத்தை எல்லாம் நசைவாக்குவானாக மன நிம்மதியை எல்லா தருவானாக ரம் அல்லுடைய ரஹ்மத்தை முழுமையாக அல்லா நமக்கு சொந்தமாக்கி தருவானாக புனிதம் நிறைந்த ரம் அல்லானின் பழக்கத்தினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லா சோசி செய்வானாக உயர்ந்த சொர்க்கத்தையும் அல்லாஹின் மேலான பொருத்தத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசைவாக்குவான வெள்ளி மிக்க மம்மினுகிற நேற்றைய தினம் குறிப்பிட்டது போல சூரத்து நூர் என்ற சூறாவினுடைய தொடர்ச்சி ஓதப்பட்டது ஒரு இருக்கும் ஆனால் நான் குறிப்பிட்டது போல நாம் ஒவ்வொருவர்களும் அந்த சூறாவை படிக்கத்தக்க அளவுக்கு உள்ள அம்மாஹுவின் அறிவுரைகள் நிறைந்திருக்கிறது தனி மனித ஒழுக்கங்களை பற்றி பேசுகிறது அந்த சூறா ஒரு குடும்பத்தின் ஒழுங்குகள் ஒழுக்கங்கள் குறித்து பேசுகிறது அந்த சூறா சமூகத்தினுடைய ஒழுங்குகள் குறித்து பேசுகிறது அந்த சூறா இப்படி எல்லா ஒழுக்கங்களையும் ஒழுங்குகளையும் அல்லாஹுவினால் உபதேசிக்கப்படுகிற அத்தனை அறிவுரைகளையும் அந்த சூறா பேசுகிறது சின்ன சூறாதான் என்று சொன்னாலும் கூட ஆயிஷா ஆயிர அன்னகாவுக்காக இறக்கப்பட்ட அந்த சூறாவினுடைய தொடர் ஆயத்துக்கள் சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகளை மனிதர்கள் சந்திக்கிறார்களோ அத்தனை ஒழுங்குகளை பற்றியும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் உதாரணமாக குடும்பத்தினுடைய விஷயத்துல அல்லாஹ் பேசும் போது பர்தா முறைகள் அல்லா இந்த இந்த தான் அல்லாஹ் சொல்றான் ஒரு பெண் யாரிடத்துல எல்லாம் ஹிஜாப பேணனும் யாரிடத்துல எல்லாம் பர்தாவை பேணனும் யாரெல்லாம் ஒரு பெண்ணுக்கு மகரம் யார் மகரம் அப்படின்னு நீங்க எங்கயாவது குரவானில் நீங்க படிக்கணும்னா இந்த சூறால் உள்ள ஆயத்தை நீங்க படிச்சா போதும் இந்த சூறாள் அல்லாவுத்தால ஒரு பெண்ணுக்கு யார் யார் மகரம் யார் யார் மகரம் இல்லை யார் மகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ இவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் ஒரு பெண்ணுக்கு இந்த ஆயத்தில் அல்லாஹ் தெளிவாக ஒரு ஆயத்தில் அல்லாஹ் இதை வரிசையா சொல்றான் ஒரு பெண்ணு யாரிடத்துல இல்ல மகரம் யார் எல்லாம் அவருடைய கணவன் அடுத்து அவருடைய தந்தை மாமனார் சகோதரர்கள் சகோதரனுடைய மக்கள் சகோதரிகளுடைய மக்கள் அதே மாதிரி மற்ற பெண்கள் இவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் பரதாவுடைய என்று மகரமியத்தை அல்லாஹால சொல்றான் இவங்களை தவிர உள்ள மற்றவர்களை எல்லாம் எல்லாம் அந்நியர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான் அதே மாதிரி சமூகத்தினுடைய ஒழுங்குகள் மற்றவங்களுடைய வீட்டிற்கு நீங்க போனா யார் யாருடைய வீட்டிற்கு போனா முன்கூட்டியே அழைக்கப்பட்டு இல்லாமல் உணவுக்காக சொல்லப்படாமல் போன இடத்துல சாப்பிட சொல்றாங்க அல்லா சொல்ற நீங்க உரிமையோடு சாப்பிடலாம் யார் யார் இடத்துல உலகை சாலைக்கு முக்தோல் அல்லா உத்தரத்துல அவங்களுடைய பெற்றோர்கள் பாப்பா அம்மா சகோதர சகோதரிகள் சாச்சி சாச்சா மாமா மாமி அப்படியே வரிசை அடுக்கிறான் அந்த வரிசையில் எல்லா கடைசியாக இருக்கணும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பரிசுத்தமான ஆத்மார்த்தமா பழகிற நம்ப நண்பர்கள் உங்களுடைய எல்லாம் நீங்க போனா சேர்ந்து வீட்டுல உட்காந்து சாப்பிடலாம் போன இடத்துல சொன்னா நீங்க தாராளமா உரிமை எடுத்து சாப்பிடுங்க ஆனா ஒரே ஒரு விஷயம் போய் தான் துயோத்தியும் வீட்டுக்கு போகும்போது சலாந்து சொல்லிட்டு போங்க எல்லாம் ஒழுங்குகளை சொல்றான் பிள்ளைகளை சின்ன சின்ன பிள்ளைகளை நம்ம மத்தவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பும் போது எந்தெந்த நேரத்துல எல்லாம் அனுப்பலாம் எந்த நேரத்துல அனுப்ப கூடாது சின்ன பிள்ளைங்க தான் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஏழு வயசு ஆறு வயசு உள்ள பிள்ளைகளை மத்தவங்களுடைய வீட்டுக்கு போனா என்ன ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்கணும் எந்த எந்த அனுமதி கேட்டுட்டு சொல்லிட்டு எப்படி சொல்லணும் அனுமதி கிடைச்சா எப்படி எப்படி கதவை தட்டணும் அனுமதி கிடைக்கலானா என்ன செய்யணும் எல்லா விஷயங்களையும் வந்தா இதுல பேசலாம் இந்த சூறத்துக்கு நூறுல அப்ப இந்த சூர் இந்த நூறுங்கிற இந்த சூறா இருக்குதா இது ஒளி அது வாழ்க்கைக்கான ஒளி அவர் தனி மனித ஒழுக்கம் ஒரு குடும்பத்தினுடைய ஒழுக்கம் ஒரு சமூகத்தினுடைய ஒழுக்கம் எல்லா விஷயங்களைப் பற்றி பேசுகிறது அந்த வரிசையில் அல்லாஹு தாலா தனி மனித ஒழுக்கம் என்று அல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறார் ஆண்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள் அவர்கள் தங்களுடைய பார்வையை ஹராமிலிருந்து இருந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும் மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள் அவர்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் அவர்களுடைய கற்பை அவர்கள் பாதுகாக்கட்டும் கற்பு என்பது அது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது கற்பொழுக்கம் என்பது குரான் அல்லாஹு கால் சொல்ற ஆணுக்கும் கற்பொழுக்கம் உண்டு இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் முதல்ல சொல்றதே ஆணுக்கு தான் அல்லாஹ் கற்பொழுக்கத்தை பத்தி பேசுறான் குரூஜகம் ஒரு ஆண் பார்வையையும் பாதுகாக்கணும் அவன் கற்பையும் பாதுகாக்கணும் என்று அல்லாஹு கால் முதல்ல ஆண்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான் அப்ப தனி மனிதர்களுக்கு அல்லாஹ் கற்பொழுக்கத்தை அல்லாஹ் போதிக்கிறான் வெக்க உணர்வை போதிக்கிறான் வெக்கத்தை பத்தி இந்த ஆயத்து பேசுது தனி மனிதர்கள் வெக்கத்துடைய விஷயத்துல வெக்கம்தான் ஒரு மனிதனுடைய கவசம் அது அவன் ஈமான பாதுகாக்கிறதுக்கு அவன் அமலை பாதுகாக்கிறதுக்கு அவனுடைய கண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கு அரபுல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க அரபு பழமொழின்னு சொல்லிட்டு ஒரு விட்டுட்டா நீ என்ன வேணாலும் செஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க அரபுல வெக்கம்ங்கிறது சாதாரண விஷயம் அது வெட்கம் தான் நம்மளுக்கு சமூகத்தில பாதுகாக்குது முத முதல்ல அல்லாஹ்வு تعالی மனிதர்களுக்கு முத முதல்ல சோதிச்சது அந்த வெக்கத்த தான் அல்லாஹ்வு تعالی சொர்க்கத்துல ஆதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தடுக்கப்பட்ட மரத்தினுடைய கனிகளை சாப்பிட்டாங்க குரான் அல்லாஹ் சொல்றான் சாப்பிட்ட உடனே ஃபோதத் லஹுமா சௌஆதுஹுமா சொர்க்கத்தில் இரண்டு பேர்களுடைய ஆடைகள் உருவப்பட்டது ரெண்டு பேர்களும் நிர்வாணமாக்கப்பட்டார்கள் உடனே ரெண்டு பேர்களும் தங்களுடைய மறைவிடத்தை மறைப்பதற்காக ஓப்பர் சிபா யஸ் சிபானி அடைகிமா இவ் முகத்தில் ஜென்னா சொர்க்கத்தினுடைய எடைகளை போய் தேடி தங்களுடைய மறைவிடத்தை மறைக்கிறதுக்காக போராடுனாங்க என்று அல்லாஹ் குருவானில் சொல்கிறான் என்ன அர்த்தம்ங்கிறது பாவங்கள்ல இருந்து ஒரு மனுஷனை பாதுகாக்கிறது வெக்கம்தான ஹயாதா அந்த வெக்க உணர்வை தான் பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல கொடுக்கணும் அல்லாம் இது ஆணுக்கும் பொருத்தம் பெண்ணுக்கும் பொருத்தமானது வெக்க உணர்வுங்கிறது ஒரு நோவிலுக்கு இருந்து சின்ன வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் கற்கொழுக்கம் ரொம்ப முக்கியமானது குறிப்பாக இளைஞர்கள் சிறுவர்கள் ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கிற பாத்திமாருடைய எல்லாம் ஒண்ணுதான் ஏழு எட்டு வயசு இருக்கும் நபிசல்லா அலி சொல்லம் காபால தொழுதுகிட்டு இருக்கும் போது அவங்க மேல ஒரு பெரிய ஒட்டகத்தினுடைய கொடலை தூக்கி போட்டாங்க நபிசல்லா அலி சொல்லம் எழுந்திருக்க முடியாம திணறாங்க எட்டு வயசு இருக்கிற பாத்திமா ரெடியில்லாம் ஓடி வந்து அதை தூக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்க அந்த நிலையில கூட பாத்திமாவை பார்த்து சொன்னாங்க பாத்திமா உன் கழுத்து திறந்திருக்கிறது நீ ஸ்காஃப வச்சு நல்ல மூடு அந்நியர்கள் நீ சுற்றி இருக்கிறாங்கன்னு நான் செல்லா அழி செல்லம் ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு செல்லலா அலி செல்லம் நீ ஸ்காஃப சரியா போடு உன் கழுத்து கூட தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப பிள்ளைகளுக்கு நாம உரிய காலத்துல அந்த ஹயாங்கிற வெக்க உணர்வை நாம கொடுக்கணும் வெக்கமும் ஈமானும் அது சரிசமமானது ஈமான் இருக்கிற இடத்துல தான் வெக்கம் இருக்கும் வெக்கம் இருக்கிற இடத்துலதான் ஈமான் இருக்கும் செல்வாழம் சொன்னாங்க ரெண்டுல வெட்க ஒரு இருந்து போயிடுச்சுன்னா ஈமானும் போயிடும் தனி மனித ஒழுக்கங்களை பாதுகாக்கிறதுல வெக்கம் ரொம்ப முக்கியம் ஆயிஷா ரெடியெல்லாம் சொல்லுவாங்க செல்லாபு அழைகோ செல்லம் என் கணவர் அடக்கம் செய்யப்பட்டிருப்பது என் வீட்டுல தான் என் வீட்டில் செல்லா லேசலம் அடக்கம் செய்யப்பட்டார்கள் நான் போய் அவங்களை சேரது செய்யறதுக்கு போவேன் அந்த அறைக்குள்ள நான் போய் செல்லாலை சாதாரணமா நான் இருப்பேன் அதுக்கு பின்னால கொஞ்சம் ரெண்டரை வருஷம் கழிச்சு என் வாப்பு அபூபக்கர் வெளியில்லாக மூத்தானாங்க அபூபக்கர் வெளியில்லா மூத்தான பொழுது ரசூல்லா பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்படணும்னு எங்கிட்ட கேட்டாங்க கேட்கிற பொழுதே நன்சல்லாக செல்லும் அவங்களோடு நான் அடக்கம் செய்யப்படணும் படனும் அவுபக்கர் சொல்லும்போது சொல்லும் போது ஒரு வாரத்தை சேர்த்து சொன்னாங்க மௌத்தா போகும்போது நான் மௌத்தா போயிட்டா என்ன தொலை வச்சு குழுப்பாட்டி குளிப்பாட்டி தொலை வச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டு அடக்கம் செய்யறதுக்கு முன்னால என் மக ஆயிஷாவுடைய வீட்டுல செல்லா செல்லம் சொல்லாம் பக்கத்துல அவங்க நெஞ்சுக்கு பக்கத்துல நான் அடக்கம் செய்யப்படணும்னு எனக்கு ஆசையா இருக்குது இந்த காலமெல்லாம் நான் ரசூலோடு வாழ்ந்த நபியோடயே நான் வபாத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆனால் நீங்க என்ன கொண்டு வந்து என் மகனுடைய வீட்டினுடைய வாசல்ல வச்சுட்டு நீங்க அனுமதி கேளுங்க முகமது செல்லா அலி சொல்லத்துக்கிட்ட செல்லா அலி சொல்லாம் அனுமதி தந்தா மட்டும்தான் என் ஜனாசா வீட்டுக்குள்ள போகணும்னு வசித்து சொன்னான் கரடி எல்லாம் அதே மாதிரி குளிப்பாட்டி கவனம் எல்லா வேலையும் முடிச்சிட்டு குறை வச்சு கொண்டு வந்து வச்சான் செல்லாலை செல்லம் உள்ள இருந்து ரசூல் செல்லாலை செல்லம் அழைத்தார்கள் ஹபீபை நேசரை நேசரோடு சேர்த்து வையுங்கள் நான் உள்ள இருந்து சத்தம் வந்துச்சு நேசர நேசரோடு சேர்த்துருங்க அந்த சத்தம் பல பேர்களுக்கு மமசல்லா அந்த பாக்கியம் அது தனி பாக்கியம் அது எல்லாரும் சலான் சொல்றாங்க செல்லாலை செல்லம் கண்டிப்பா பதில் சொல்றாங்க இல்லையா நம்ம போய் அங்க போய் நின்று ரவுதாளர் நம்ம எத்தனையோ பேர் சலான் சொல்லியிருப்போம் ஆனா எத்தனையோ பேர்களுக்கு சலாம் செல்லா அலிசலம் கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க ஆனா பதில கேட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க சில பேர்களுக்கு அந்த அந்த நசீப கொடுத்திருக்கிறான் முகமது செல்லா அலி சொல்ல ஒருத்தர் சொல்றாரு ஒரு சஹாபி சொன்னாங்க நான் எப்பொழுதெல்லாம் போய் சலாம் சொல்லுவேன் சொல்லா அலிசல்லத்தினுடைய பதில நான் கேட்டிருக்கேங்கிறான் அந்த சஹாபி ஒரு பெரிய பாக்கியம் அது நசீபது பல பேர்களுக்கு முகமது சலம்லா அலிசல்லம் சைமது இல்லா எனவே இப்போ ஐஷா அம்மா சொல்றாங்க

ஆனால் ஒரு இடத்தை எனக்காக வைத்திருந்தேன் இன்னொரு இடத்தை செல்லா அலிஸ்வலாம் சொன்னார்கள் பின்னால் வரக்கூடிய ஈசா அலிஹிஸ்லாத்திற்காக ஒரு இடம் வைங்கன்னு செல்லா அலிஸ்வலம் சொன்னாங்க ஆயிஷா அம்மாட்ட பின்னால் வரக்கூடிய ஈசா அலிஹலாம் ரசூலுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவார்கள் அதற்காக ஒரு இடம் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டில் பாக்கியமான ஐஷா அலிவனுடைய வாழ்க்கை பெரிய பாக்கியமானது அல்லாஹ் உலகத்தினுடைய உத்தமர்கள் அவங்களுடைய வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்கன்னா வீடுங்கிறது ஒரு பெரிய வீடெல்லாம் கிடையாது

நான் எதிர்பார்க்கவே இல்லை ஜனாதிபதி உமர் அழியுல்லாகோ குத்தப்பட்டு அவங்க சக்கராத்துல இருக்கிற பொழுது கேட்டு விடுறாங்க கேட்டு விட்டாங்க நான் முகமது சல்லா அவிசல்லத்தோடையும் அபுபக்கர் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டேன் அப்படியே அடக்கம் செய்யப்படணும் ஆயிஷா அம்மாட்ட போய் நீங்க எனக்கு அனுமதி வாங்கிட்டு வாங்க அனுமதி தந்தால் நீங்கள் உள்ள அடக்குங்க ஆயிஷா அம்மா அனுமதி தரலன்னா முஸ்லீம்களுடைய பொது கபிரஸ்தான்களை அடைக்கிறீங்கன்னு வசியம் பண்ணிட்டு மூத்தா போயிட்டாங்க உமரடியில்லாஹோ கேட்ட அந்த வசியத்தை ஐஷார் அடியில் தெரிந்த பொழுது நான் எனக்காக வைத்திருந்தேன் ஆனால் ஒரு மோமியுடைய குணம் தன்னை விட மற்றவர்களை தேர்ந்தெடுப்பது தான் எனவே நான் உமரடியில்லாக தேர்ந்தெடுக்கிறேன்னு அந்த இடத்த கொடுத்துட்டாங்க ஆனால் ஆயிஷா அடியில்லா உனகா சொல்றாங்க இவ்வளவு நாட்கள் என் வீட்டினுடைய ஒரு பகுதியாக நான் வந்து போய் கொண்டிருந்தேன் எப்போ உமரடியில்லோ அடக்கம் செய்யப்பட்டார்களோ அப்பொழுது நான் அங்க கோரதாக இருந்தால் முழுமையாக பர்தாவினுடைய ஹிஜாப பேணி தான் உள்ள போவங்கிறாங்க மௌத்தானவங்க தானே கபுர்ல இருக்கிறவங்க தானே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க தானே வான மஷ்தூதத்தும் நான் முழுமையாக போர்வையை போர்த்தி கொண்டு உள்ளே செல்லுவேன் கபுராளிகளிடம் கூட ஹிஜாபை பேணனும் சொல்ற மார்க்கம் கபுரிலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் செல்லாலை ஒரு நாள் ஒரு அப்துல்லா உம்மு மக்தவம் ஒரு சாடி வந்து செல்லாலுசன்ல பேசிட்டு இருந்தாங்க ஆயிஷா அடிதான் அஸ்ஸா அம்மான்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் செல்லாலுசன் பக்கத்திலேயே நின்று அவர் என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு அவர் அவரு பார்வை தெரியாதவர் யாரு அப்துல்லா மக்து சொன்னாங்க நீங்க என்ன ஹிஜாபு பேனாம இப்படி நிக்கிறீங்க ஒரு ஆள் இருக்கிறாங்க அவங்க பேசிட்டு இருக்கிற நீங்க இப்படி என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா செல்லாலுதான் ரெண்டு பேர் சொன்னாங்க ஆயிஷா மத்தினாங்க பார்வை தெரியாதா அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா என்னன்னு கேட்டாங்க அவங்களுக்கு பார்வை தெரியாது அப்பா அம்யானி நீங்க ரெண்டு பேரும் பார்வை இல்லாதவர்களா உங்களுக்கு ஹிஜாப் இருக்கிறா இல்லையா நீங்க பேணுமா இல்லையா நாங்கள் என்ன சொல்லலாம் அரை செல்ல ஹிஜாபினுடைய விஷயத்துல தனி மனித ஒழுங்குகள்ங்கிறதே குரான்ல எவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ் குறிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெண் தன்னுடைய தரையில் வைத்து நடக்கிற காலடி சப்தம் கூட உரமா வச்சு நடக்க வேண்டாம் உங்க காலினுடைய கொழுசு மத்தவங்களுக்கு கேட்டுக்கூடாதுங்கிற அல்லா இப்படியே சொல்றான் அல்லா எவ்வளவு மாசீனத்தின் நீங்க காலில் போட்டிருக்கிற கொழுசு சப்தம் அந்நியர்களை ஈர்த்திட கூடாது அதனால காலை நீங்க மெதுவா தான் வச்சு அல்லாஹ் அல்லாவுக்காரம் இப்படி ஒவ்வொன்றாக அல்லாஹ் அந்த ஒழுங்குகளை பத்தி ஒழுக்கங்களை பத்தி வெக்க உணர்வுகளை பத்தி ரபுல் ஆலமின் ஒரே ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது நான் கேரளாவினுடைய அறிஞர் இந்த சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார் பாகிஸ்தானுடைய சுழற்சிக்காரன் தங்களுடைய கித்தாப்ல இந்த சம்பவத்தை குறிப்பிடுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாவது நூற்றாண்டுல பத்துக்கு பின்னால நடந்த ஒரு நிகழ்ச்சி கனடாவில் உள்ள ஒரு மிகச்சிறந்த ஒரு கிறிஸ்டின் தான் ஒரு பெண்ணு ஒரு சிறந்த படிப்பாளி ஒரு முஸ்லீம் இளைஞரை வந்து அந்த பெண்ணை வந்து காதலிக்கிறாங்க ரெண்டு பேர்களுக்கு மத்தியில இந்த காதல் ஏற்படுது இப்போது திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறாங்க இந்த முஸ்லீம் இளைஞர் தன்னுடைய குடும்பத்துக்கு சொல்றாரு இந்த மாதிரி நான் இப்படி பெண்ணை வந்து திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னப்போ நம்ம இஸ்லாத்துல வந்து அது சாத்தியம் இல்லாது நான் முஸ்லீமை கல்யாணம் பண்ண முடியாது அப்படி கல்யாணம் முடிச்சு அப்படி வாழ்ந்தா அது விபச்சார வாழ்க்காது எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் அது விபச்சாரம் தான் அது அதனால் அது சரியத்தை அனுமதிக்கலை அப்படின்னு சொன்ன உடனே இப்போது இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது இஸ்லாத்துக்கு வராங்கன்னு சொன்னால் அது வேறு பிரச்சனை இது பார்த்துக்கலாம்ங்கிற மாதிரி சொன்ன உடனே கேட்ட உடனே அந்த அம்மாவும் இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்லிடுச்சு அந்த ஆங்கில பெண் சொல்லிடுச்சு உறுதியா நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால நான் எனக்கு ஒரு ஆறு மாசம் டைம் வேணும் நான் இஸ்லாத்தை பத்தி படிக்கணும் அப்படின்னு அதுக்கு உண்டான எனக்கு எல்லா இதையும் ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொன்ன உடனே இவரும் சரின்ட்டார் நீ இஸ்லாத்தை பத்தி பொதுவாக கண்டியூஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒன்றை போனாலும் ரொம்ப டீப்பாக போவாங்க சும்மா மேலோட்டமாலாம் வந்து படிச்சு அப்படிலாம் கிடையாது எதுல போனாலும் ஃபுல் ரிசர்ச் பண்ணுவாங்க அவங்க அப்படி அந்த பெண் வந்து இஸ்லாத்தை நான் வந்து சும்மா நீங்க சொல்றீங்கிறதுனால தான் நான் இஸ்லாத்துக்கு வர முடியாது நான் கொஞ்சம் இஸ்லாத்தை பற்றி படிக்கணும் அதுக்குண்டான புக்ஸு அதுக்கு உண்டான என்னென்னலாம் இருக்குதோ ஆடியோ இருக்குது இஸ்லாத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் சைட் இருக்குது வெப்சைட்டு எல்லாத்தையுமே இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு ஒரு ஆறு மாதம் இஸ்லாத்தை பற்றி முடிச்சா ரிசர்ச் பண்ணட்டும் அப்போ ஆறு மாசத்துக்கு பின்னால கல்யாணத்தை வச்சுக்கலாங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க சரி ஆறு மாசம் வரைக்கும் இந்த அம்மா ரிசர்ச் பண்ணுது குரான் குரானை கொடுத்தாரு ஹதீசை கொடுத்தாரு எல்லாம் படிச்சிட்டு இந்த அம்மா எல்லாம் படிச்சு ஆறு மாசம் இஸ்லாத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்டாரு ஆமா தெரிஞ்சுக்கிட்டேன் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் சரி ஓகே இப்போ கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொன்னப்போ இல்ல இப்போ எனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிவிட்டேன் அந்த அம்மா உங்களை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை ஒரு நல்ல முஸ்லீம் கல்யாணம் பண்ண விருப்பம் நான் இஸ்லாத்தை நான் படிச்சுட்டேன் இஸ்லாத்துல குரான்ல கற்பொழுக்கம்னா என்னன்னு இவ்வளவு அழகா போதிக்கப்பட்டிருக்குது அந்த இஸ்லாத்தினுடைய எந்த ஒழுக்கமும் உங்ககிட்ட இல்லை ஒன்னு முஸ்லீமாவே நான் பார்க்கல எனக்கு ஒரு நல்ல முஸ்லீம கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்குது என்று சொல்லி அந்த அம்மா ஒரு நல்ல முஸ்லீம் தேடி கல்யாணம் பண்ணிட்டாங்கிற அந்த செய்தியை குறிப்பிடுறாங்க எனவே இன்றைக்கு முஸ்லீம்களுடைய கையில இஸ்லாம் இல்லை ஆனால் இஸ்லாத்தை வேறு யாரும் இல்லாம சரியான முறையில் புரிஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரவங்க இல்லை இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்துக்கு வரவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க எனவே குரான் கற்பொழுக்கங்களை குறித்து ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் நிறைவாக போதிக்கிற சூரத்து நூறை முஸ்லீம்கள் குறைஞ்சபட்சம் அந்த

آله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب وسلم sungwasitratul